Swiss Tamil TV பெருமையுடன் வழங்கும் ஆளுமைகள். ஆளுமைகள். இது சுவிஸ் மண்ணில் சாதனைகள் படைக்கும் தமிழர்களின் புரட்டப்படாத பக்கங்கள்.
சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. தமிழ் உணர்வையும் பாரம்பரிய கலை பொக்கிஷத்தையும் கடத்தும் ராதா நடனாலயம். தமிழர்களின் பண்பாடு கலாசாரம் என்பன அதீத பயபக்தியோடு வாழ்வியல் முறைக்குள் இரண்டர கலந்து நிற்பவையாகும். இங்கு கலையும் இலக்கியத்துறையும் மரபு வழி கடத்தலாக ஒன்றித்து நிற்பதை அதிகம் காண முடிகிறது. அதன் தொடர்ச்சியாக தாய் மண்ணை விட்டு பல தசாப்தங்களாக உலகெங்கும் பரந்து வாழ்கின்ற தமிழினம் எதிர்கால சந்ததிக்கு கலை நுட்பங்களையும் அதன் நுணுக்கங்களையும் திறமைகளையும் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற திருமந்திர வாக்கிற்கமைய கடத்தி வருகிறார்கள் என்பது மகிழ்ந்து பாராட்டத்தக்க ஒன்றாகும். அந்த வகையில் தாய் மண்ணிற்காய் தன்னை விதையாக்கிய மான மாவீரர் ராதா எனும் உன்னத வீரனின் நாமம் சுமந்து சுவிட்சர்லாந்தின் சூரிச் மாநிலத்தில் 1991ஆம் ஆண்டு ஆரம்பித்து நடாத்தப்பட்டு வரும் ராதா நடனாலயம் அதிபர் முதுகலைமானி கலாநிதி ஞானசுந்தரி வாசன் அவர்களின் நுண்கலை பயணத்தோடு இவ்வாறு இணைவோம். தாயகத்தின் யாழ்ப்பாண மாவட்டத்தில் அழகொளிரும் சங்கானை எனும் ஊரில் திருமதி சிவஞானம் நாகரத்தினம் தம்பதிகளின் நான்காவது மகளாக ஞானசுந்தரி அவர்கள் பிறந்தார். இவரது தாயார் சிறந்த இசைஞானம் மிக்கவராக இருந்ததோடு வயலின் இசைக்கருவியை மீட்டுவதிலும் கைதேர்ந்தவராக அன்றைய காலத்தில் திகழ்ந்தார். முதல் முதலில் சிறுபராயத்தில் ஞானசுந்தரி அவர்கள் தனது தாயாரிடம் இசை பயிற்சியை ஆரம்பிக்கலானார். இளமை காலத்திலேயே தங்கள் பிள்ளைக்கு இருக்கக்கூடிய கலை ஆர்வத்தை கண்ணுற்ற பெற்றோர்கள் இவரது 6வது வயதில் திருமதி கிருஷாந்தி ரவீந்திரா அவர்களிடம் பரதநாட்டியத்தை முறைப்படி பயில ஏற்பாடு செய்தனர். அதனை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்ட குழந்தையாய் ஞானசுந்தரி அவர்கள் தடம் பதித்தார். நடனத்தை முறைப்படி பயின்றதோடு மாத்திரமன்றி அவ்வப்போது ஆண்டுகள் தோறும் இடம்பெறும் நிகழ்வுகளில் தனது கலை மீதான தனித்துவத்தையும் நடன ஆளுமையையும் நிலைநிறுத்தி சிறந்த மாணவியாக திகழ்ந்தார். ஞானசுந்தரி அவர்கள் தனது ஆரம்ப கல்வியை யாழ் சங்கானை சிவபிரகாசா மகா வித்தியாலயத்திலும், இடைநிலை கல்வியை யாழ் பண்டத்தரிப்பு மகளிர் கல்லூரியிலும், உயர்தரத்தை யாழ் திருக்குடும்ப கன்னியர்மடம் ஆங்கில பாடசாலையிலும் கற்று பட்ட படிப்பினை யாழ் பல்கலைக்கழக ராமநாதன் நுண்கலை பீடத்தில் நிறைவு செய்தார். ஆரம்ப கல்வியை கற்றுக்கொண்டிருந்த காலத்தில் பாடசாலையில் முதல் நிலை மாணவியாக திகழ்ந்த இவருக்கு கல்வியும் கலையும் பெற்றோரின் மகிழ்வும் என காலங்கள் கரைந்தோட மகிழ்விற்கும் கலகலப்பிற்கும் கலை பயணத்திற்கும் கடிவாளமிட்டது போல இவரது 10வது வயதில் பக்க துணையாய் கலைக்கான ஆதாரமாயிருந்த பெற்ற தாயை இழந்து விடுகிறார். தாயின் இழப்பின் துயரம் மீளாத சோகத்தில் ஆழ்த்த கலை பயிற்சிகள் யாவும் இடைநிறுத்தப்பட்டன. நாட்கள் மாதங்களாக, மாதங்கள் வருடங்களாகி பெற்றதாயே தெய்வமாக நின்று மனதில் திடம் கொடுக்க மீண்டும் நடன வகுப்புகளை திருமதி ராஜினி மோகன்ராஜ் அவர்களிடமும், வாய்ப்பாட்டை திருமதி விஜயலட்சுமி ஸ்ரீனிவாசகம் அவர்களிடமும், வயலின் வாத்தியத்தினை திருமதி மலர்தேவி சிவசேகரம் அவர்களிடமும் முறைப்படி பயின்று வட இலங்கை சங்கீத சபை பரீட்சையில் தோற்றி சித்தி எய்தினார். தனது தாயாரின் ஆத்மார்த்த ஆசைகளோடு கலைப்பயிற்சி வகுப்புகளை தொடர்ந்த இவர் யாழ் பண்டத்தரிப்பு மகளிர் கல்லூரியில் கல்வி கற்ற காலத்தில் திருமதி பத்மினி ஆனந்த் அவர்களின் நெறிப்படுத்தலில் தனி நடனம், குழு நடனம் என்பவற்றில் பங்கு கொண்டு தொடர்ந்தும் தனது ஆளுமை திறனை வெளிப்படுத்தியதோடு பாடசாலைகளுக்கிடையிலான போட்டி நிகழ்வுகளில் பாற்கடல், தாருகாவனம், சூர சம்ஹாரம் போன்ற நாட்டிய நாடகங்களில் பிரதான வேடமேற்று நடனமாடி பரிசில்களை வென்று தன் கலை பயணத்திற்கான உறுதியான அத்திவாரத்தை இட்டுக் கொண்டார். உயர்தரத்தில் விஞ்ஞான பாடத்தை தெரிவு செய்து யாழ் திருக்குடும்ப கன்னியர் மடம் ஆங்கில பாடசாலையில் கல்வி கற்ற காலத்தில் இவரது கலை திறமையை அறிந்திருந்த ஆசிரியை திருமதி வினோதினி சண்முகநாதன் அவர்கள் தனது நெறிப்படுத்தலில் குழு நடனம், நாட்டிய நாடகம் என போட்டி நிகழ்வுகளில் பங்கு கொள்ளும் வாய்ப்பினை இவருக்கு வழங்கினார். அங்கும் தனது தனித்துவத்தையும் ஆளுமையையும் நிலைநாட்டி பாராட்டுகளை பெற்று மகிழ்ந்தார். ஞானசுந்தரி அவர்களை கலை எனும் தெய்வீகம் பற்றி படரத் தொடங்கியது. இவருக்குள் இருந்த கலையாற்றல் நாடி நரம்புகளை புடம்போட உயர்தரத்தில் விஞ்ஞானத்துறையில் கல்வி கற்றிருந்தாலும் யாழ் பல்கலைக்கழக ராமநாதன் நுண்கலை பீடத்தில் அந்த காலத்தில் இருந்த விதிமுறைகளுக்கு அமைய நடன பாடத்திற்குரிய உள்நுழைவு, அறிமுறை, செயன்முறை தேர்வுகளில் 170 மாணவர்கள் தோற்ற 13 மாணவர்களே தெரிவாகினர். அதற்குள் ஞானசுந்தரி அவர்களும் ஒருவராக தெரிவானார். அங்கு இவர் பரதநாட்டியத்தை முதன்மை பாடமாகவும் வயலின் வாத்தியத்தை துணை பாடமாகவும் தெரிவு செய்தார். கற்ற காலத்தில் அறிமுறை செய்முறை பயிற்சிகளை திருமதி லீலாம்பிகை செல்வராசா, செல்வி சாந்தா பொன்னுத்துரை, திருமதி அனுஷா மயில்வாகனம், திருமதி கிருஷாந்தி ரவீந்திரா, திருமதி பத்மரஞ்சினி உமாசங்கர் ஆகியோரிடம் பயின்றதோடு துணை பாடமான வயலினை திருமதி பத்மசிகாமணி, செல்வி பாக்கியா நடராசா ஆகியோரிடமும் பயின்றார். இங்கு பயின்ற காலத்தில் குழு நடனம், சக்தி பிறக்கிறது, நாட்டிய நாடகம் ஆகியவற்றில் பங்கு கொண்டதோடு இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் 25வது ஆண்டு விழாவிலும் பங்கு கொண்டு தனது நடன திறமையை வெளிப்படுத்தினார். 1990ஆம் ஆண்டு தனது 4 வருட கற்கை நெறியை பூர்த்தி செய்து நாட்டிய கலைமணி பட்டத்தினை பெற்றார். இவ்வாறாக இவரது கலை பயணம் தொடர தாயகத்தில் நிலவிய போர்ச்சூழல் காரணமாக 1990ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்து நாட்டிற்கு சென்றார். அங்கு புதிய கலாசாரம், பல்லின மக்கள், புலமையற்ற மொழி, புதிய நண்பர்கள் என இருந்த நிலையிலும் தான் கற்ற கல்வியையும் கலைத்தாய் கொடுத்த கொடையையும் தான் வருகை தந்த அதே ஆண்டிலிருந்து நிகழ்வுகளில் வெளிப்படுத்த தவறவில்லை. தன்னிறைவான ஆளுமையுடனும் விடாமுயற்சியுடனும் பயணித்த ஞானசுந்தரி 1991ஆம் ஆண்டு ராதா நடனாலயம் எனும் நடனப்பள்ளியை நிறுவி அன்று முதல் பல மாணவர்களுக்கு நாட்டிய கலையை கடத்தி வருகிறார். நடனப்பள்ளி ஆரம்பிக்கும் காலத்திலிருந்த அதே பற்றுறுதியும் எதிர்கால சந்ததி எங்கு சென்றாலும் எமது கலையை அழியவிடக் கூடாதென்ற அதே ஓர்மமும் இன்று வரை இவரோடு கூட இருப்பதென்பது தனித்துவமான சிறப்பு பெற்று நிற்கிறது. ஆரம்பத்தில் தாயகத்தில் வறுமையில் வாடுமை மக்களுக்கு உதவும் நோக்கோடு உதவி திட்டத்திற்கான நடன நிகழ்வுகளில் தனது மாணவர்களை தயார் செய்து சுவிட்சர்லாந்தின் பல மாநிலங்களிலும் நடன நிகழ்வுகளை நிகழ்த்தினார். இவரது சேவையை பாராட்டி சுவிஸ் கிருஷ்ண பக்தி கழகத்தினர் கலா சூரியனும் விருது வழங்கி மதிப்பளித்தனர். 2000ஆம் ஆண்டு பேராசிரியர் சிவத்தம்பி அவர்களின் தலைமையில் சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற செயலமர்வில் கலந்து கொண்டதோடு பூவாளம் எனும் நிகழ்ச்சியில் ஏனைய ஆசிரியர்களோடு இணைந்து ஆற்றுகை செய்து பாராட்டையும் பெற்றார். ராதா நடனப்பள்ளி ஊடாக பல மாணவர்களை நடன தாரகைகளாக உருவாக்கம் செய்து வரும் இவர் கடந்த 13 வருட காலமாக அனைத்துலக தமிழ்கலை நிர்வாகத்தின் செயலாளராக கடமையாற்றி வருவதோடு ஜெர்மன், இத்தாலி, பிரித்தானியா, நோர்வே, டென்மார்க், பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளில் பரீட்சைகளிலும் போட்டி நிகழ்வுகளிலும் நடுவராக கடமையாற்றி வருகிறார். 2018ஆம் ஆண்டு திருமதி ஞானசுந்தரி வாசன் அவர்களின் 25 வருட கலைச்சேவையை பாராட்டி கலைச்சுடர் எனும் விருதினை அனைத்துலக தமிழ் கலை நிர்வாகம் வழங்கி கௌரவித்தது. இவர் இந்தியா சென்று திருச்சி கலை காவேரி ஊடாக பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் 2015ஆம் ஆண்டு நுண்கலைமானி பட்டத்தினையும் 2018ஆம் ஆண்டு தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் முதல் தர மாணவியாக தனது கற்கை நெறியை பூர்த்தி செய்து முதுகலைமானி பட்டத்தினையும் பெற்றார். இளைய தலைமுறையினர் மத்தியில் தமிழ் உணர்வையும் பாரம்பரிய கலை பொக்கிஷத்தையும் கடத்தும் அளப்பரிய பணியில் சுவிஸ் நாட்டில் 10 மாணவிகளுக்கு அரங்கேற்றம் செய்து வைத்துள்ள இவர் தனது மாணவியொருவரின் அரங்கேற்ற நிகழ்விற்கு பிரதம விருந்தினராக வருகை தந்த இவரது குருவான திருமதி ராஜினி மோகன்ராஜ் அவர்கள் இவரின் கலை சேவையை பாராட்டி நிருத்திய சுடர் எனும் விருதினை வழங்கி கௌரவப்படுத்தினார். இது இவருக்கு மட்டற்ற மகிழ்வையும் பேரானந்தத்தையும் கொடுத்து நின்றது எனலாம். சுவிட்சர்லாந்தில் வருடா வருடம் இடம்பெறுகின்ற நாட்டிய மயில் எனும் நடனப் போட்டி நிகழ்வில் தனி நடனம், குழு நடனம், நாட்டிய மயில்களின் பிரிவு, எழுச்சி நடன பிரிவு போன்ற நிகழ்வுகளில் இவரது மாணவர்கள் பல தடவை பரிசில்களை பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. 2002, 2003, 2017 ஆண்டுகளுக்கான நாட்டிய மயில் விருதுகளை இவரது மாணவிகளே பெற்றுக் கொண்டனர். 2013ஆம் ஆண்டு நாட்டிய மயில் போட்டி நிகழ்வில் இலங்கையின் தலை சிறந்த நாட்டிய ஆசான்களான செல்வி சாந்தா பொன்னுத்துரை, திருமதி பத்மரஞ்சினி உமாசங்கர் நடுவர்களாக கடமையாற்றிய நாட்டிய நாடக போட்டியில் முதலாவது பரிசினை இவரது நடனாலய மாணவிகளும் நெறியாள்கை செய்த ஆசிரியர்களுக்கான தேச சுவடு என்ற விருதினை இவரும் பெற்றுக் கொண்டார். அதேபோன்று 2023ஆம் ஆண்டும் சிறந்த ஆசிரியருக்கான தேச சுவடு விருதினையும் இவரே பெற்றார். சுவிட்சர்லாந்தில் இவரது தொடர் கலை சேவையை பாராட்டி ஹேஸ் இன்டர்நேஷனல் யூனிவர்சிட்டி 2020ஆம் ஆண்டு இந்தியாவின் பெங்களூரில் வைத்து கலாநிதி பட்டம் வழங்கி கௌரவித்தது. இந்தியாவை தளமாக கொண்டு இயங்கும் சங்கமம் குளோபல் அகாடமி அண்ட் அசோசியேஷன் நிர்வாகம் 1/5/2025 அன்று பிரான்ஸ் நாட்டில் வைத்து பெருவுடை நாட்டிய ஆசான் விருது பட்டயம் வழங்கி மதிப்பளித்தது. கலை என்பது போட்டி விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்ட மன உணர்வின் வெளிப்பாடாகும். இது கலைஞானம் மிக்கவர்களுக்கு மாத்திரமே உரித்தானது. கலையை பெறுவதோடு மாத்திரமல்லாது அதனை பிறருக்கு நேர்த்தியாக கற்றுக் கொடுப்பதிலும் ஒரு தனித்துவமும் கலை ஞானமும் பெற்றிருக்க வேண்டும். அந்த வகையில் வெளிநாட்டு வாழ்வியல் முறையில் இயந்திரமயமான பூகோள சுழற்சியில் குடும்ப தலைவியாய் இருந்து கொண்டு சுவிட்சர்லாந்தில் கடந்த 14 ஆண்டுகளாக மருத்துவ உபகரண உற்பத்தி சாலையின் முழு நேர பணிச்சுமை சமூக விடய பரப்புகளுக்கு முகம் கொடுத்து கொண்டு தனது வாழ்க்கை துணைவர் பிள்ளைகளின் பேராதரவோடு 3 தசாப்தங்கள் கடந்த நிலையில் ராதா நடனாலயத்தின் அதிபராயிருந்து நடனக்கலையை பயிற்றுவித்து வரும் கலாநிதி ஞானசுந்தரி வாசன் அவர்களின் ஆளுமையை பாராட்டி பெருமை சேர்க்கும் இந்த தருணத்தில் 2024ஆம் ஆண்டு ராதா நடனாலயம் தனது 33வது ஆண்டு விழாவை உணர்வெழுச்சியுடன் நர்த்தன மாலை எனும் பெயரில் நடாத்தி பெருமை கொண்டது. நடனாலய அதிபரின் நெறியாள்கையில் பல மேடைகளில் நிகழ்த்தப்பட்ட அவரது மாணவர்களின் நடன ஆற்றுகை பார்ப்பவர்களை கவர்ந்தீர்க்கும் தனித்துவம் கொண்டதாகவும் இவரது மாணவிகள் அரங்கை விறுவிறுப்போடு எந்தவித தொய்வுகளுமின்றி தங்களுக்கு கிடைத்த அந்த மணித்துளிகளுள் பார்வையாளர்களை மெய்மறந்து ரசிக்கச் செய்யும் ஒரு தனித்துவ ஆளுமை கொண்டிருப்பதை பல அரங்குகள் நிரூபித்து நிற்கின்றன. இதன் தனித்துவ பெருமைக்குரியவர் ராதா நடனாலயத்தின் அதிபர் முதுகலைமானி கலாநிதி ஞானசுந்தரி வாசன் அவர்களே.